அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு புது விதமான கான்செப்ட் பற்றி பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ நம்ம டெலிகிராம் சேனலில் முதல்ல வந்து நாங்கள் போட்டுருவோங்க, எதாக இருந்தாலுமே, ஓகேவா? புது கான்செப்ட்லாம் வருது அப்படின்னா போட்டுருவோம். நம்ம டெலிகிராம் சேனலில் நீங்கள் என்ன ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ்லேயும் லிங்க் இல்லாத இருக்குது. ஸோ ஜாயினிங் லிங்க்கும் இருக்குது, ஓகேங்களா? ஜாயினிங் லிங்க்கும் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய லிங்க்கும் கொடுத்துட்டோம். கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து லாகின் லிங்க்கும் கொடுத்துருப்பேன். லாகின் பண்ணி பார்த்துட்டு எனக்கு WhatsApp வழியாக கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ பிஸ்னஸ் பிளான் என்னன்னு சொல்லி பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி பார்த்துருவோம். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஜஸ்ட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகுங்க. ஸோ என்னோடய நேம் இங்கே ஷோ ஆகிடும். I have referral பின் மோகன்ராஜ் சொல்லி ஷோ ஆகும். கீழே பாருங்கள், ஃபஸ்ட் நேம் இருக்கும், உங்கள் நேம் போட்டுக்கோங்க. லாஸ்ட் நேமில் உங்களோட இனிஷியல் மட்டும் போட்டுக்கோங்க, சரியா? அடுத்து மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. இமெயில் ஐடி, உங்களோட இமெயில் ஐடி போட்டுக்கோங்க, ஓகேவா? இது எதுவும் பண்ண தேவையில்ல. ஸோ பாஸ்வேர்டு போட்டுக்கோங்க. உங்களோட பாஸ்வேர்டு, அதாவது பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு இங்கே அதே இதை பா பாஸ்வேர்டு போடுங்க, சரியா? கொடுத்துட்டு கிளிக் கிளிக் டு ரெஃபர்னு சொல்லி கொடுத்துக்கோங்க, சரியா? கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து லாகின் ஆகும். ஸோ லாகின் லிங்க்கு போய் நிற்கும், ஓகேவா? அது மேலே வந்து ஐடி நம்பர் ஷோ ஆகும் இந்த இடத்துல. அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் எடுக்கல மறந்துட்டீங்க அப்படின்னா என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. என்னோட நம்பரும் வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன், சரிங்களா? இப்போது என்னோட டெலிகிராம் சேனலையும் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஐடி நம்பர் போட்டுக்கணும், ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், இப்போ ஆன்லைன் ஸ்டோர்ஸ்னு சொல்லி இந்த இதை கிளிக் பண்ணிக்கோங்க. யூசர் ஐடி யூசர் ஐடி ஒன்று கொடுத்துருப்பாங்க, ஓகே? என்ன யூசர் ஐடினா எஸ்கே அப்படின்னு சொல்லி போட்டு உங்களுக்கு ட்ரிபிள் ஜீரோ இல்லைனா double zero five six one இந்த மாதிரி இது ஏதோ கொடுத்துருப்பாங்க, ஓகேவா? அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. தெரியலனா என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? நான் ஒரு ஸோ நீங்கள் கொடுத்தீங்கன்னா இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடும், ஓகேவா? ஸோ நீங்கள் அந்த you user ஐடியும் பாஸ்வேர்டும் போட்டுனா லாகின் ஆகிடும். இந்த மாதிரி தான் லாகின் இருக்கும், ஓகேவா? இப்போ தான் இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் அப்லேயே ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. நல்ல விதமான கான்செப்ட், எல்லாமே நல்லா சம்பாதிக்க முடியும். இருபதே நாளில் நீங்கள் போட்டதை எடுத்துடலாம். அது இல்லாமல் ஃபார்ட்டி பர்சன்ட் பிடிக்கிறாங்க, அதிகமாகவும் இன்கம் தராங்க, அதிகமாகவும் பிடிக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாமே கால்குலேட் பண்ணி பார்த்தா லாபம் தான் கிடைக்குது எல்லாத்துக்குமே, சரிங்களா? நமக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் நமக்கு வந்து நம்ம போட்டதை எடுத்து அதுவும் கம்பெனி தரக்கூடியது தான் மறுபடியும் மறுபடியும் போட போகிறோம். ஆனால் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு கொஞ்சம் நம்ம இது பண்ணிட்டே இருக்க போகிறோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடுங்க. நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்களேன், இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். நாலு பிளான் இருக்குது, ஓகேவா? நாலு பிளானும் வந்து இங்கே காட்டிகிட்டு இருக்கோம். இதை வந்து நீங்கள் Bronze பிளான் வேணும்னா Bronze பிளானை கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து பைடுன்னு சொல்லி வந்ததுன்னா நீங்கள் பை பண்ணிங்க. நான் வந்து பை பண்ணிட்டேன். பையின்னு மட்டும் வந்தது அப்படின்னா நீங்கள் பை பண்ணணும். இந்த பையை கிளிக் பண்ண போகிறீங்க, ஓகேவா? எனக்கு வந்து வரல. நீங்கள் வந்து இதை கிளிக் பண்ண போகிறீங்க. ரெண்டு இபின் கேட்கும். ஒன்று ரெஃபர் லிங்க், அதை வந்து அப்படியே விட்டுருங்க. ரெண்டாவதுல இபின் கேட்கும். அந்த இபின் போட்டிங்கன்னா ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா தான் நான் இபின் வந்து வாங்கி தர முடியும், ஓகேவா? என்னோட WhatsApp நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், இபின் வாங்கி தருவேன். எப்படி ஐடி ஆக்டிவேஷன் பண்ணணும்னு சொல்லி நம்ம சொல்லி கொடுத்துருவோம், சரிங்களா? இந்த நாலு பிளானும் ஆக்டிவேட் பண்ணிங்கனாலும் டெய்லி ஆயிரம் ரூபா கிடைக்கும் உங்களுக்கு. நாலு பிளானையும் ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. நான்லாம் வந்து நாலு பிளானையும் ஆக்டிவேட் பண்ணிட்டேன். பாருங்க, இப்போ சில்வர் கிளிக் பண்ணுறேன், பைன்னு சொல்லி வந்துருக்கு, ஓகேவா?
கோல்டை கிளிக் பண்ணுறேன், பைடுன்னு சொல்லி வந்துச்சு பார்த்தீங்களா. அடுத்து வந்து பிளாட்டினம் கிளிக் பண்ணுறேன். ஸோ பிளாட்டினம் இங்கே வந்துச்சு, பைடுன்னு சொல்லி வந்துச்சு. நான் நாலு பிளானுமே சூஸ் பண்ணியாச்சு. ஸோ மொத்தமாக வந்து பதினாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வந்து வந்ததுங்க. ஓகேவா? இப்போது டெய்லி நம்ம WhatsApp ஸ்டேட்டஸ் வந்து வைக்க போகிறோம். WhatsApp ஸ்டேட்டஸ் வச்சுட்டு நம்ம வந்து இது பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஸோ WhatsApp ஸ்டேட்டஸ் வச்சு அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம இங்கே அட்டாச் பண்ண போகிறோம். இங்கே வந்து எல்லாமே ஆப்ஷன்ஸில் கொடுத்துருப்பாங்க, எல்லாமே பயன்படுத்திக்கலாம், எல்லாமே நம்ம சொல்லித்தரோம். இப்போ வந்து பிளான் டீட்டில் வந்து பார்த்துடலாம், சரிங்களா? எங்கே போய் அட்டாச் பண்ண நான் சொல்கிறேன் பாருங்கள், அதையும் நம்ம பார்த்துட்டு போயிடலாம். அது ஒன்று தான் பெண்டிங்கு. எங்கே போய் அட்டாச் பண்ண நான் பார்த்துடலாமா? ஸோ உங்களுக்கு இந்த இடத்துல கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மேலே பாருங்கள், ரைட் சைட் டாப்பில் ஒரு இது மாதிரி சிம்பிள் மாதிரி இருக்குது. கிளிக் பண்ணால் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ நமக்கு இந்த பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளானுக்கும் ஒவ்வொரு லிங்க் இருக்கும். இப்போ நாலு பிளான் எடுத்துக்கோம் அப்படின்னா இப்போ நாலு பிளானுக்கு லிங்க் கொடுத்துருவாங்க. நம்ம ஆக்டிவேட் ஆன தான் லிங்கே வரும், ஓகேங்களா? இப்போ நம்ம Bronze பிளான் மட்டும் ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா இந்த லிங்க் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் வந்து நாலு பிளானுமே ஆக்டிவேட் பண்ணிட்டேன். நாலு பிளான் லிங்க்கும் நமக்கு வந்துச்சு, தனித்தனியாக தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நாலு பிளானுமே ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லதுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இப்போது ஒரு நபர் ஜாயின் பண்ணுறாரு. ஸோ ஓகேவா? நம்ம Bronze பிளானில் இருந்தோம் அப்படின்னா பிரான்ஸில் மட்டும்தான் ரெஃபர் பண்ண முடியும். அடுத்த பிளானுக்கு ரெஃபர் பண்ணோம்னா நமக்கு இன்கம் ஆட் ஆகாது, சரிங்களா? நம்ம ரெஃபர் பண்ணவும் முடியாது. ஸோ நம்ம எந்த பிளானில் இருக்குமோ அந்த பிளானுக்கு மட்டும் தான் ரெஃபர் பண்ண முடியும். இப்போ நம்ம இந்த பிளானில் இருக்கோம்னா இந்த பிளானுக்கு மட்டும் தான் ரெஃபர் பண்ண முடியும். இந்த பிளானுக்கும் நம்ம ரெஃபர் பண்ண முடியாது. ஸோ நிறைய கம்பெனியில் கொ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, இந்த கம்பெனியில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதனால் வந்து இதை பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் லாஸ்ட் பேக்கேஜ் எடு எடுத்தீங்கனாலும் மேலே இருக்கக்கூடிய மூணு பேக்கேஜிலும் ரெஃபர் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் நாலு பேக்கேஜ் எடுத்தீங்கனாலும் நாலு பேக்கேஜுக்கும் இன்கம் கிடைக்கும், ஓகேங்களா? நாலு பேக்கேஜில் நீங்கள் வேலைலாம் ஒன்று தான் பண்ண போகிறீங்க, ஆனால் நாலு பேக்கேஜுக்கும் இன்கம் வந்து சேமாக கிடைக்கும், ஆயிரரூவா வந்து கிடைக்கும், சரிங்களா? அதனால் நாலு பேக்கேஜ் எடுக்கிறது பெஸ்ட்டு. இல்லைனா வந்து நீங்கள் எந்த பேக்கேஜ் எடுக்கணுமோ அந்த பேக்கேஜ் எடுத்துக்கோங்க. அந்த பேக்கேஜில் மட்டும் தான் நீங்கள் ரெஃபர் பண்ண முடியும். டேரக்ட் ரெஃபர் மட்டும் தான் பண்ண முடியும். லெவல் இன்கம்னா அதில் எதுவும் கிடைக்காது. டேரக்ட் ரெஃபர் மட்டும் கிடைக்கும். அதை பிளான் டீட்டில் நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் பார்த்துருவோம், ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு WhatsApp இன்கம் இருக்குது பாருங்களா. இதை கிளிக் பண்ணலாம். இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், கிளிக் டு அப்லோட்னு சொல்லியிருக்கு. நம்ம நாலு பிளான்லேயும் இருந்தோம்னா நாலு பிளான்லையும் நம்ம கிளிக் பண்ணி அப்லோட் பண்ணிக்கலாம். நம்ம இமேஜை நம்ம டேஷ்போர்டு இமேஜ் மட்டும் அட்டாச் பண்ணுங்க போதும், ஓகேவா? டேஷ்போர்டையும் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் வைக்கணும், கம்பெனி தரக்கூடிய இமேஜையும் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் வைக்கணும், ஓகேவா? ஸோ கிளிக் பண்ணி நம்ம வந்து இது பண்ணிடலாம், அவ்வளோதான். ஸோ எல்லாமே கிளிக் பண்ணிங்கன்னா இமேஜ் அட்டாச் பண்ண சொல்லி கேட்கும், அட்டாச் பண்ணிடலாம். அதாவது டேஷ்போர்டுங்க, நம்ம எந்த எதுங்க டேஷ்போர்டு, இது தாங்க டேஷ்போர்டு. இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டெய்லி நீங்கள் உங்களோட WhatsAppல் வைங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் கம்பெனி ஒரு இமேஜ் கொடுப்பாங்க பிளான் டீட்டில், அதை வந்து வைக்கணும், அவ்வளோதான். அது வேண்டி தான் வைக்க போகிறீங்க. இந்த இமேஜை தான் வந்து நீங்கள் ஒரு எத்தனை வியூஸ்ன்னு போய் போயிருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் அட்டாச் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். ஸோ ஈஸியாக தான் இருக்கும் எல்லாமே, ஓகேவா? நம்ம சிம்பிள் தான். இன்னொரு வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ பிளான் டீட்டில் பற்றி பார்ப்போம். ஸோ இதாங்க கம்பெனியோட பிடிஎஃப். இந்த பிடிஎஃப்பும் கேட்டு வாங்கிக்கோங்க, குரூப்பில் அனுப்புகிறேன், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்க, நமக்கு WhatsApp ஸ்டேட்டஸுக்கு தான் மெயின் ஒர்க்கு, கம்பெனி ப்ரொமோஷன் பண்ணுறது தான் மெயின் ஒர்க்கு. ஸோ இங்கே பாருங்கள், ஜிஎஸ்டி நம்பரோடு சேர்த்து நமக்கு வந்து பிளான் பிளாட்டினம் மெம்பர் வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. இதுக்கு வந்து டெய்லி நமக்கு இன்கம் வந்து தனியாக அங்கே அந்த அதை பார்த்துட்டு வந்துடலாமா? ஸோ அதை வரிசையாக கொடுத்துருக்கணும், இவங்க வந்து மாற்றி கொடுத்துட்டாங்க. நிறைய இன்கம் இருக்குது, அதெல்லாம் ஃப்ரீயாக தான் கிடைக்குது. ஸோ இந்த இன்கம் தான் நம்ம டெய்லி ஃபாலோ பண்ண போகிறோம். எது ஸோ இதுதாங்க, அதாவது இதுதான். ஸோ Bronze இந்த பேக்கேஜ் வருது, உங்களுக்கு நூறுரூவா கிடைக்கும். ஓகேவா? சில்வர் பேக்கேஜ் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா கட்டினா நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும். ஸோ கோல்டு பேக்கேஜ் மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா கட்டினா இரநூத்தம்பது ரூபா டெய்லி கிடைக்கும். ஓகேவா? நம்ம ஸ்டேட்டஸ் தான் வைக்க போகிறோம். இது இந்த இமேஜை ஸ்டேட்டஸ் வைக்க போகிறோம். ஸோ பிளான் டீட்டெயிலாம் இதை கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? இதை வந்து வைக்க போகிறோம், நம்ம டேஷ்போர்டை வைக்க போகிறோம். அதை எடுத்து நம்ம அட்டாச் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஸோ பிளாட்டினம் ஏழாயிரத்தி அறநூற்றி எழுபது ஐநூறுரூவா கிடைக்க போகுது. ஸோ இந்த நாலு பேக்கேஜும் நம்ம எடுக்கலாம். பதினாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வரும். கூட்டி கூட்டி பாருங்கள். இந்த நாலு இன்கமும் நமக்கு கிடைக்கும். டெய்லி ஆயிரரூவா வந்து கிடைக்கும். ஓகேவா? இந்த பிளான் இல்லை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஸோ நிறைய கம்பெனி நம்ம பார்த்துருப்போம், ஏதோ ஒரு பேக்கேஜ் தான் எடுக்க முடியும்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நாலுமே எடுத்துக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாலு பேக்கேஜிலும் நம்ம வந்து நாலு பேக்கேஜும் எடுத்தால் நாலு பேக்கேஜிலும் இன்கம் கிடைக்கும். செல்ஃபாகவே நீங்கள் சம்பாதிக்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம போட்ட இன் போட்டதை இருபதே நாளில் எடுக்க முடியும். அதே மாதிரி கண்டிஷன் வச்சுருக்காங்க. நீங்கள் நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் கம்பெனி வந்து இன்கம் தராங்க. ஸோ நீங்கள் நாற்பத்தஞ்சாவது நாளில் கரெக்டாக அப்கிரேட் வந்து பண்ணிடணும். இல்லைனா வந்து உங்கள் ஐடி வந்து டெர்மினேட் ஆகிடும். அது இல்லாமல் வாலெட்டில் இருக்கக்கூடிய மணிலாம் வந்து ஜீரோ ஆகிடும். சரிங்களா? ஸோ அதனால் பார்த்துக்கோங்க, தவறாமல் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒன்ஸ் நம்ம ரீபர்ச்சேஸ் வந்து பண்ணிடணும். என்ன பேக்கேஜ் வைக்கணும் அந்த பேக்கேஜ் ஃபுல்லாக வந்து பண்ணிவிடுங்க. சரிங்களா? அப்போ தான் வந்து நீங்கள் உங்கள் டீம்லாம் வந்து உங்களுக்கே கிடைக்கும், இல்லைனா ஜீரோ ஆகிடும். ஸோ அதனால் டீம் எடுக்கக்கூடிய நபர்கள்லாம் தவறாமல் நாலு பேக்கேஜ் எடுக்கணும்னா நாலு பேக்கேஜும் அப்கிரேட் வந்து பண்ணிவிடுங்க. சரிங்களா? Forty total working days forty five days only. நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு ஒன்ஸ் நம்ம ரீடாப் அப் பண்ணுவோங்க. அவ்வளோதான் கான்செப்ட். சரிங்களா? சிம்பிள் தான். இதுக்கு இதுக்கு தான் நமக்கு வந்து இன்கம் தராங்க. மற்ற இன்கம்லாம் இருக்குது, நிறைய இன்கம்கள் உள்ளே இருக்குது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது பெரிய வீடியோவாக போகும். சரிங்களா? இதெல்லாம் வந்து ஃப்ரீயாக தராங்க கம்பெனி ஆட்டோ ஃபில் மூலியமாக. பைனரி இன்கம் நிறையா, repurchase income, binary income, downline income, bonus income இதெல்லாம் வந்து நமக்கு அடிஷ்னலாக தராங்க. இதெல்லாம் வந்து அடுத்த வீடியோ நம்ம கிளியராக பார்ப்போம். இது கொஞ்சம் லென்த்தாக போகும் இந்த வீடியோ. ஸோ நம்ம இப்போதைக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அதுதான். ஸோ இந்த கம்பெனியில் எதுக்காக நான் இந்த கம்பெனி எடுத்தேன், நிறைய கம்பெனி இந்த மாதிரி வந்துச்சு, எதுக்காக எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. இப்போ நான் ஆறு விதமான இன்கம் இருக்குது, மொத்தம்லாம் ஃப்ரீயாக தான் தராங்க. இது ரெண்டும் வந்து நமக்கு இது ஸ்டேட்டஸ் வைக்கிறது தான். ஸோ டெய்லி சேலரி இன்க்ரிமெண்ட்னா நம்ம டேரக்ட் ரெஃபரல் பண்ணுறது மூலிமா, டேரக்ட் ரெஃபரல் மட்டும் தான் பண்ண முடியும், லெவல் இன்கம் கிடையாது. அதன் மூலிமா பாருங்க இங்கே போட்டிருப்பாங்க. ஸோ இங்கே இப்போ பாருங்க, இந்த ஆயிரரூவா பேக்கேஜ் ஆயிரரூவா தான் ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட், மொத்தம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா கட்டுறோம். நமக்கு வந்து ஒரு டேரக்ட் ரெஃபரல் இதிலே கொடுத்தோம் அப்படின்னா மூணு ரூபா கிடைக்கும். சரிங்களா? மேக்ஸிமம் முந்நூறு மெம்பர் வரைக்கும் நம்ம இது பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் சீலிங் வந்து ஆயிரரூவா. இந்த பேக் பிளானில் மேக்ஸிமம் சீலிங் ஆயிரரூவா. ஸோ மினிமம் விட்ராவும் ஆயிரரூவா. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் இந்த பேக்கேஜ் ரெண்டாயிரரூவா தான். இது சில்வர் மெம்பரு ஜிஎஸ்டியோடு சேர்த்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா வருது. ஓகேவா? பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டியோடு சேர்த்து. இது வந்து வவுச்சர்லாம் தருவாங்க. என்ன வவுச்சர் தருவாங்க? நம்ம ப்ராடக்ட் பை பண்ணுறதுக்குண்டான வவுச்சர்ஸ் தான் தருவாங்க. அந்த வவுச்சர்ஸ் வச்சு நம்ம ஒரு ப்ராடக்ட் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறோம் அப்படின்னா பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. ஓகேவா? அந்த வவுச்சர்ஸ்லாம் நம்ம கட்டக்கூடிய மணிக்கு தருவாங்க. சரிங்களா? ஸோ ரெண்டாயிரரூவானா ரெண்டாயிரரூவா வச்சு தருவாங்க. ஸோ ஜிஎஸ்டி தனிங்க. ஓகேவா? இது வந்து முந்நூறு மெம்பர் டே மேக்ஸிமம் நம்ம டேரக்ட் ரெஃபரல் பண்ண முடியும் ஒவ்வொரு பிளான்லையும். இதில் இந்த பிளானில் நம்ம டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தோம் அப்படின்னா ஆறுரூவா அறுபத்தாறு காசு வந்து வந்துட்டுருக்கும். ஸோ மேக்ஸிமம் சீலிங் பாருங்கள், பர் டேக்கு ரெண்டாயிரரூவாங்க. ஓகேவா? மேக்ஸிமம் சீலிங் பர் டேக்கு ரெண்டாயிரரூவா. ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்கள். ஸோ இந்த இன்கம் இந்த பிளானில் கோல்டு மெம்பர் கோல்டு மெம்பரை மூவாயிரரூவா ஜிஎஸ்டியோட சேர்த்து மூவாயிரத்து ஐநூற்றி நாற்பது ரூபா நம்ம கட்டுறோம் அப்படின்னா நம்ம டெய்லி இன்கம்லாம் பார்த்தாச்சு ஆல்ரெடி. இது வந்து டேரக்ட் ரெஃபல் மட்டும் சொல்கிறார். டேரக்ட் ரெஃபல் வந்து பத்து ரூபா டெய்லி கிடைக்கும் இந்த பிளானில் ஒரு ரெஃபல் கொடுத்தீங்க அப்படின்னா. ஸோ நீங்கள் எந்த பிளானில் இருக்கீங்களோ அந்த பிளான் தான் ரெஃபர் பண்ண முடியும். நீங்கள் நாலு பேக்கேஜ் எடுத்தீங்கன்னா நாலு பேக்கேஜில் இதுக்கு அதுக்குள்ளே வந்துடுவீங்க. ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் சீலிங் வந்து மூவாயிரரூவா, மூவாயிரரூவா பேக்கேஜில் மூவாயிரரூவா. ஸோ அடுத்தது வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பேக்கேஜ். இந்த பேக்கேஜில் மேக்ஸிமம் சீலிங் வந்து ஐயாயிரரூவா. இந்த பிளானில் ஒரு ரெஃபர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து இருபது ரூபா கிடைக்கும். சரிங்களா? ஸோ ஆனால் நீங்கள் இந்த பிளான் எடுத்திருந்தா தான் இந்த பிளானை ரெஃபர் பண்ண முடியும், இல்லைனா ரெஃபர் பண்ண முடியாது. அதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து நமக்கு பேங்க் அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணி தந்துடுறாங்க இந்த கம்பெனி. இங்கே பாருங்கள், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் போட்டிருப்பாங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் அதையும் படித்து பார்த்துக்கோங்க. மற்றதெல்லாம் நம்ம நாளைக்கு வீடியோ தெளிவாக போடுறேன் நான். சரிங்களா? ஸோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒன்று இருக்குது. அப்போ பின் ரிக்வஸ்ட் பின் ஃப்ரான்ச்சைஸ்னு ஒன்று இருக்குது, அதையும் நம்ம எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். மெயினான டாபிக் மட்டும் பார்த்துருவோம். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பார்த்துருவோம், இது ரொம்ப முக்கியமானது. ஸோ மெம்பர்ஷிப் பிளான் பர்ச்சேஸ், ஓகேவா? Promotion work Monday to Sunday, எல்லா ஏழு நாளும் நம்ம ப்ரொமோஷன் பண்ணி இன்கம் தராங்க. நாற்பத்தஞ்சு நாள் ஒர்க்கிங் டேஸ், ஓகேவா? ஸோ இபின் மஸ்ட் பி, இது வந்து பார்த்தீங்கன்னா இபின் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் இருந்தது, இப்போ வந்து எடுத்துட்டாங்க. அதாவது இபின் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா அது மூலியமாக ஒரு இன்கம் தராங்க. சரிங்களா? ஸோ அதன் மூலியமாக ஒரு பர்ச்சேஸ் வந்து தராங்க நமக்கு, பர்ச்சேஸ் அது மூலியமாக ஒரு இன்கம் தராங்க. ஸோ மினிமம் விட்ராவல் வந்து based on membership every plan every days. அதாவது மினிமம் விட்ரா வந்து அந்தந்த பிளானுக்கு அந்தந்த என்னென்ன பிளான் இருக்கோ அந்தந்த பிளானுக்கு மினிமம் விட்ரா. ஆயிரரூவா பிளான்னா ஆயிரரூவா மினிமம் விட்ரா, ரெண்டாயிரரூவா பிளான்னா ரெண்டாயிரரூவா, மூவாயிரரூவா பிளான்னா மூவாயிரரூவா மினிமம் விட்ரா. ஸோ இதே ஆறாயிரத்தி ஐநூறு பிளான்னா ஐயாயிரரூவா மேக்ஸிமம் சீலிங் இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு படி தராங்க. ஓகேங்க. இப்போ நாலு பேக்கேஜ் எடுத்தோம் அப்படின்னா நாலு விதமான இன்கமும் அது கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. அட்மின் சார்ஜ் பார்த்துக்கோங்க, நாற்பது பர்சன்ட் முடிக்கிறாங்க இதில். ஓகேவா? அதாவது முப்பத்தஞ்சு பர்சன்ட் அட்மினுக்கு போகுது, ஒன் பர்சன்ட் டிடிஎஸ் போகுது, மீதி ஃபோர் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் சார்ஜஸ் வந்து போ அப்படின்னு சொல்லி டிஆர்எஸ்ன்னு போட்டுருக்காங்க. கிரிப்டோ கரன்சி நினச்சிக்காதீங்க, டிரான்சாக்ஷன் சார்ஜ் அப்படின்னு சொல்லி போகுது. ஓகேவா? ஸோ நாற்பது பர்சன்ட் பிடிக்கிறாங்க. ஒரு மொபைலுக்கு ஒரு அக்கௌண்ட் தான், ஒரு மொபைல் நம்பருக்கு ஒரு அக்கௌண்ட் தான், ஒரு நபருக்கு ஒரு அக்கௌண்ட் தாங்க. ஓகேவா? ஓகேங்க, அவ்வளோதாங்க. மினி மினிமம் இது பார்த்தீங்கன்னா இந்த இது பார்த்தீங்கன்னா சேலரி அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணி தராங்க நமக்கு. சேலரி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நமக்கு வந்து ஒரு கார்டும் தந்துடுறாங்க. அதில் வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம விட்ரா பண்ணும்போது மட்டும் ஒரு டுவெண்ட்டி டேஸ் வந்து ஆகும். ஏன்னா பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வரதுக்கு ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். சரிங்களா? இன்ஸ்டண்ட்டாக வந்து விட்ரா கொடுக்குறாங்க. அதுவும் விட்ரா டைமிங்கும் போட்டிருக்காங்க இப்போதைக்கு. அது அடுத்தது கம்பேக்கில் நமக்கு வந்து அந்த டைமிங்கில் எடுத்துருவாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் செகண்டில் விட்ரா பண்ணால் ஒன் செகண்டில் நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ ஈஸியாக வந்து எல்லாமே பயன்படுத்த முடியுங்க. இங்கே விட்ரா டைமிங் பாருங்க, ஆறு டு ஒம்பது ஏஎம் சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் இது வந்து இந்த டைமிங் எடுத்துருவாங்க கூடிய சீக்கிரம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் டெய்லி விட்ரா பண்ணக்கூடிய ஸ்டேஜில் கொண்டு வந்து விட்ருவாங்க. ஸோ இது வந்து பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தராங்க நமக்கு. அதுதான் ஃபெசிலிட்டி. நமக்கு வந்து நிறைய கம்பெனிகள் பார்த்தீங்கன்னா பேங்கிங்கில் ஸ்ட்ராங்காக இல்லாமல் இருப்பாங்க. இந்த கம்பெனி பேங்கிங்கில் ஸ்ட்ராங் பண்ணி தராங்க. அவங்கவுங்க கம்பெனியில் சேரக்கூடிய எம்ப்ளாயிகளுக்கு அவங்களுக்கு சேலரி போடுற மாதிரி இந்த கம்பெனியில் சேரக்கூடிய மக்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதன் மூலிமா அவங்க வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே.
ஸோ கம்பெனியோட அக்கௌண்ட் டீட்டெயிலும் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம WhatsApp பண்ணுங்கள், WhatsApp பண்ணி கேட்டு பண்ணுங்கள் இதுக்கெல்லாம், ஓகேவா? ஏன்னா வந்து இபின் வழியாகவும் நமக்கு வந்து தந்துட்டுருக்காங்க. அதன் மூலியமாக தான் நம்ம வந்து டிரான்சாக்ஷன் பண்ண போகிறோம். WhatsAppல் ஜாயின் பண்ணுங்கள், WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நிறைய கால்ஸ் வந்துட்டு இருக்குது, அதனால தான் இந்த வீடியோ சீக்கிரமாக முடிக்க வேண்டிய சூழல், அதெல்லாம் டைம் ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்ப்போங்க. நன்றி, வணக்கம். நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ்லேயும் இருக்குது, WhatsAppும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.